பேச்சு சொன்னதை கேட்டு பயங்கர கோவமான பூமி, என் பொண்டாட்டி முத்தழக மதிக்காத இந்த வளகாப்புல நானும் முத்தழகும் இருக்கவே மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு முத்தழக கூப்பிட்டு வெளியில கிளம்பிடுறாரு. இங்க போகும்போதே முத்தழகு பூமி கிட்ட பல கேள்விகளை கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஆனா எதுவுமே பேசாம முத்தழக கோயிலுக்கு கூட்டிட்டு போயிடுறாரு பூமி. முத்தழகு அழுதுகிட்டே பூமி கிட்ட, நான் எவ்வளவு ஆசை ஆசையா ஸ்வேதாவோட வளகாப்புல அவங்களுக்கு வளையல் போட்டு விட்டு சாங்கியம் செஞ்சு சடங்கெல்லாம் செய்யணும்னு நினைச்சேன். ஆனா நீங்க வளகாப்பை பார்க்க கூட விடாம என்ன இங்க கூப்பிட்டு வந்துட்டீங்களே, நம்ம வீட்டு வளகாப்புல நாமளே இல்லைன்னா எப்படிங்க அப்படின்னு கேட்டு அழுகுறாங்க. உடனே பூமி, நான் என்ன சொன்னாலும் உனக்கு புரியாது முத்தழகு, நீ கொஞ்சம் அமைதியா இரு அப்படின்னு சொல்றாரு. ஸ்வேதா ரொம்ப அழகா அலங்காரம் பண்ணிக்கிட்டு வளகாப்புக்காக மனையில வந்து உட்கார்றாங்க. இங்க ஸ்வேதாவோட அம்மா வளகாப்புல ஸ்வேதாவுக்கு சடங்கெல்லாம் செய்யறதுக்காக முன்னாடி கூப்பிடுறாங்க. ஸ்வேதாவோட அம்மா இப்படி அஞ்சலியை கூப்பிட்ட உடனே அமுதனும் ஸ்வேதாவும் பூமிய முத்தழகும் எங்க அப்படின்னு கூட்டத்துல தேட ஆரம்பிக்கிறாங்க. இங்க அஞ்சலி சடங்கு செய்ய போறாங்க. உடனே ஸ்வேதா, கொஞ்சம் நிறுத்துங்க, இங்க என்ன நடக்குது, பூமி மாமாவும் முத்தழகும் எங்க அப்படின்னு கேக்குறாங்க. உடனே பேச்சு ஸ்வேதா கிட்ட, உங்க அம்மா முத்தழகு இந்த வளகாப்புல இருக்கவே கூடாதுன்னு சொன்னாங்க. முத்தழகு இருந்தா இந்த வளகாப்பு நல்லபடியா நடக்காது, என் பொண்ணுக்கும் வயித்துல வளர்ற குழந்தைக்கும் பாதிப்பாயிரும், கண்ணு பற்றும் அப்படின்னு பல விஷயத்தை என்கிட்ட சொன்னாங்க. முத்தழகுக்கு மதிப்பும் மரியாதையும் இல்லாத இந்த வளகாப்புல நானும் முத்தழகும் இருக்க மாட்டோம்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட ஸ்வேதாவும் அமுதனும் ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. உடனே ஸ்வேதா உங்க அம்மா கிட்ட, நீ ஏமா அப்படி பேசின, இந்த குழந்தை என் வயித்துல வளருதுன்னா அதுக்கு காரணமே முத்தழகு தான். இந்த வளகாப்பு எனக்காக நடக்கிறதுக்கு வேண்டுதல் செஞ்சு இந்த வளகாப்பையே நடக்க வச்சதே முத்தழகு தான். முத்தழகு எனக்கு நல்லது மட்டும்தான் செஞ்சிருக்காங்க. முத்தழக ஏன் வளகாப்புல இருக்கக்கூடாதுன்னு சொல்ல நீங்க யாரு? என்னோட வளகாப்புக்கு பூமி மாமாவும் முத்தழகும் வரலனா எனக்கு இந்த வளகாப்பே வேண்டாம் அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. சடங்கும் சாங்கியமும் செய்ய பூமி மாமாவுக்கும் முத்தழகுக்கும் மட்டும்தான் தகுதி இருக்கு. உடனே அவங்க எங்க இருந்தாலும் போய் கூப்பிட்டுவாங்கன்னு சொல்றாங்க. உடனே அமுதன் கிளம்பி பூமியவும் முத்தழகையும் தேடி போறாரு. அவங்க ரெண்டு பேரும் கோயில்ல இருக்காங்கன்னு கேள்விப்பட்டு அங்க போய் பயங்கரமா அழுகுறாரு. ஸ்வேதா, நீங்க ரெண்டு பேரும் வரலனா வளகாப்பே வேண்டான்னு சொல்லிட்டு இருக்கா, நீங்க தான் அண்ணி வந்து அவளுக்கு சடங்கு சாங்கியெல்லாம் செய்யணும்னு சொல்லி அழுதுகிட்டே கூப்பிடுறாரு. ஸ்வேதாவோட அம்மா ஏதாவது தப்பு தவறா பேசியிருந்தா அவங்களுக்காக நான் மன்னிப்பு கேட்கிறேன் அப்படின்னு சொல்லி பூமி கிட்ட மன்னிப்பு கேட்கிறாரு அமுதன். வேற வழியே இல்லாம பூமியும் முத்தழகும் கிளம்பி வளகாப்புக்கு வராங்க. முத்தழக பார்த்த ஸ்வேதா பயங்கர சந்தோஷப்பட்டுட்டு அப்புறம் ஸ்வேதாவோட அம்மா கிட்ட, நீ மரியாதையா முத்தழகு கிட்ட மன்னிப்பு கேட்டே ஆகணும், இது என்னோட வளகாப்பு, இங்க யார் இருக்கணும் யார் இருக்கக்கூடாதுன்னு நான் தான் முடிவு செய்யணும், வாங்க முத்தழகு எனக்கு நீங்க தான் சடங்கு செய்யணும் அப்படின்னு சொல்லி முத்தழகு கையால வளையல் போட்டுக்கிறாங்க ஸ்வேதா. வேற வழியே இல்லாம ஸ்வேதாவோட அம்மா பயங்கர கடுப்புல என்ன மன்னிச்சுக்கோ முத்தழகு அப்படின்னு சொல்றாங்க. இங்க சடங்கு செய்ய போன அஞ்சலிய தள்ளி வச்சுட்டு சடங்கு செஞ்சு நல்லபடியா வளகாப்பையும் நடத்தி கொடுக்கறாங்க முத்தழகு. உடனே பூமி ஸ்வேதாவோட அம்மா கிட்ட, நாம என்ன நினைச்சாலும் அந்த கடவுள் போடுற கணக்கு மட்டும்தான் பலிக்கும், இங்க போடுற எந்த திட்டமும் நல்ல மனசுல முத்தழகு கிட்ட பலிக்கவே பலிக்காதுன்னு சொல்றாரு.